ஓம் நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. ஓம் சம்போ மகாதேவா. ஓம் தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். ஓம் சிவசக்தி சுரூபனே போற்றி போற்றி. எல்லாரையும் மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் நேரலைக்கு வரவேற்கிறேன். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு உடல்நல காரணமாக ஒரு 5-6 நாளாக வந்து நேரலைக்கு வர முடியல. கொஞ்சம் பரவாயில்ல, ஏன்னா இன்னும் மருத்துவத்தில் தான் இருந்துகிட்ருக்கேன். இருந்தாலும் கண்டிப்பாக இன்றைக்கி எப்படியாச்சும் நேரலையில் எல்லாரையும் சந்திச்சிடணும் அப்படின்றதுக்காக தான் வந்தேன். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த நேரலை வந்து முழுக்க முழுக்க உங்களுக்கானது. நிறைய பேர் நிறைய வழிகளோட கஷ்டங்களோட இருப்பீங்க. அதை யார்கிட்ட பகிர்ந்துக்கிறது அப்படின்றது தெரியாமல் இருக்கும். உங்களுக்காகவே இறைவன் இந்த டெக்னாலஜி மூலமாக, இந்த சந்நியாசம் மூலமாக இங்கே என்ன உட்கார வச்சிருக்காரு. உங்களோட அத்தனை வழிகளையும் கஷ்டங்களையும் சோகங்களையும் துக்கங்களையும் நீங்கள் பகிர்ந்துக்கலாம். அதை மட்டும்தான் பகிர்ந்துக்கணும்னு இல்லை, உங்கள் சந்தோஷங்களையும் பகிர்ந்துக்கலாம். ஏன்னா நிறைய பேருக்கு அம்மா அப்பா சகோதரன் சகோதரி எல்லாம் இருப்பாங்க. சில பேருக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. ஆகவே அப்படி இல்லாதவங்க உங்களுடைய எல்லா கஷ்டங்களையும் வழிகளையும் என்கிட்ட பகிர்ந்துட்டு உங்கள் மனசை ரிலாக்ஸாக வச்சுட்டு வாழ்க்கையில் அடுத்த கட்ட நகர்வை நோக்கி பயணிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த நேரலை. சிவகுமார், ஓம் நம சிவாய ஐயா. மகிழ்ச்சி ஐயா. கண்டிப்பாக நீங்களும் பார்த்துக்கோங்க, உடம்பு பார்த்துக்கோங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே வந்து குளிர் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நீங்களும் உடம்பை பார்த்துக்கோங்க. இந்த நேரலை முழுக்க முழுக்க ஆன்மீகம் சார்ந்த உங்களது கேள்விகளையும் நீங்கள் கேட்கலாம். அதற்கான பதில் இறைவன் என்னுள் வைத்திருந்தால் அதையும் நான் கண்டிப்பாக உங்களோட பகிர்ந்துப்பேன். அதோட முக்கியமானது, எல்லாருமே உங்களுடைய அத்தனை வழிகளையும் கஷ்டங்களையும் சோகங்களையும் துக்கங்களையும் இறக்கி வச்சுட்டு, ஒரு வாழ்க்கை என்பது ஒரு முறை, அது எந்த நேரத்திலும் தொடங்கலாம், எந்த நேரத்திலும் முடியலாம். வாழற வரைக்கும் நம்மளால் மற்றவங்களுக்கு நல்லது செய்ய முடியாட்டாலும் கெடுதல் செய்யாமல், முக்கியமாக மற்றவங்க கிட்ட இருந்து கெடுதல் வராமல் நம்மளை பாதுகாத்துக்கிட்டு நாமளும் சந்தோஷமாக இருந்து எல்லாரையும் சந்தோஷமாக வச்சிருப்போம். அதுதான் என்னுடைய கோட்பாடு.
நிறைய பேர் வந்து எனக்காக வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சீக்கிரமாக சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப மகிழ்ச்சி. எப்போவுமே எனக்கு வந்து கூட்டு பிரார்த்தனையில் வந்து அதிகமான நம்பிக்கை. அதே மாதிரி நமக்காக இன்னொருத்தர் பிரார்த்தனை பண்ணும்போது அதற்கு பலம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும், பலனும் இருக்கும். ஆகவே நமக்காக இத்தனை பேர் பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக விரைவில் எல்லாம் வல்ல அந்த ஆதிசிவன் ஆதிசக்தி எனக்கு பூரண நலம் தருவாங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. அதே மாதிரி நீங்க எல்லாருமே கூட வாழ்க்கையில எல்லா வழிகளையும் கஷ்டங்களையும் உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தோட பாதத்துல சமர்ப்பிச்சுட்டு, வழி இல்லாமல் வாழ்க்கை இல்லை. ஆகவே அந்த வழிகளை எதிர்கொண்டு பலத்தோட, இறைவன் பலத்தோட எதிர்கொண்டு வென்று வாழ்க்கையை வந்து மகிழ்ச்சியா வாழணும். அவ்வளோதான் எனக்கு. அதற்காக தான் ஒரு ஒரு நாளும் இந்த இரவு 10:30 மணிக்கு இந்த நேரலைக்கு வரணும் அப்படின்னு நான் வந்துட்டு இருக்கேன். இங்கே இன்னும் வந்து அதிகமான குளிர் தான். இங்கே இருக்கிறவங்களே சொல்கிறாங்க, இத்தனை வருஷத்துல இந்த மாதிரி குளிர் வந்து பார்த்ததே கிடையாதான். எங்கேயாச்சும் ஓரளவுக்கு கிரிவல பாதையை சுற்றி வண்டி போயிட்டு இருக்கிறதுனால வந்து குளிர் கம்மியாக தெரியுதான். இன்னும் உள்ளார கிராமத்துக்குள்ளார போக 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 கிராமம் உங்களுக்கு தெரியும், வயல்வெளி இன்னும் பறந்து விரிந்திருக்கும்ல, இன்னும் அதிகமான குளிர் நிலவு தான் அந்த பக்கம்லாம். ஓம் நம சிவாய. 4377606. ஓம் நம சிவாய. அந்த பக்கம்லாம் வந்து ரொம்ப குளிரம். ஆகவே மக்களாக நீங்கள் எல்லாருமே வந்து நல்ல உணவுப் பொருட்கள் எடுத்துக்கோங்க, சத்தான உணவுப் பொருட்கள் எடுத்துக்கோங்க. அதோடு சேர்ந்து கபசுர குடிநீர் உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். கோவிட் டைமில் அது வந்து எந்த அளவுக்கு நமக்கு வந்து பலம் கொடுத்துச்சு, பக்க பலமாக இருந்தது கோவிடை எதிர்கொள்றதுக்கு அப்படின்னு. எனக்கும் அதுதான் வந்து நான் வந்து டாக்டர் ட்ரீட்மெண்ட்டோடு சேர்த்து கபசுர குடிநீரும் எடுத்தது தான் இவ்வளவு சீக்கிரம் நான் வந்து குணமாகி உங்கள் முன்னாடி நான் உட்காந்துட்டு இருக்கேன். ஆகவே கபசுர குடிநீர் உங்களுக்கு தெரிஞ்ச மருத்துவர்கிட்ட கேட்டு தினமும் எடுத்துக்கலாமா அப்படின்றத கேட்டு எடுத்துக்கோங்க. சளி பிடிச்சிருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு 3-4 நாள் தொடர்ந்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து ஜுரம் இருக்கிறவங்களும் வந்து கபசுர குடிநீர் எடுக்கலாம். அதனால் உங்கள் மருத்துவர் ஆலோசனையோட நீங்கள் வந்து மருந்தும் எடுத்துக்கிட்டு அதோடு சேர்த்து கபசுர குடிநீரும் எடுத்துக்கோங்க.
அப்புறம் வந்து எங்கள் பாட்டியோடைய வைத்தியம், எங்கள் பாட்டி அவங்க அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தது, எங்கள் அம்மாவுக்கு சொல்லி கொடுத்தது மிளகு கஷாயம். அதாவது மிளகை வந்து நம்ம வந்து வெறும் வாணலில் போட்டு நம்ம வறுத்தோம்னா அது டக்கு டக்கு அது வெடிக்கும், டப டபன்னு வெடிக்கும். அது வெடிச்சதுக்கப்புறம் நம்ம வீட்டில் துளசி, வெற்றிலை, அதுக்கப்புறம் வந்து கற்பூரவள்ளி, இது மூணும் இருந்தால் நம்ம வந்து அந்த மிளகை வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுட்டு மிளகுத்தூளையும் இந்த மூணையும் நம்ம போட்டு தண்ணியில் வந்து 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி அதை வந்து அரை டம்ளராக கொதிக்க வச்சு நம்ம குடிக்கலாம். இல்லை எங்கள் வீட்டில் வந்து வெற்றிலை இதெல்லாம் இல்லை, கற்பூரவள்ளி துளசிலாம் இல்லைன்னா வெறும் மிளகை நீங்கள் வந்து மிக்சியில் பொடி பண்ணி மிளகு கஷாயம் வைத்து குடிக்கலாம். கண்டிப்பாக இதுவும் நல்ல ஒரு பலன் தரும். இதை சாயங்கால வேளையில் இந்த 6 மணிலேருந்து 8 மணிக்குள்ளாக இந்த நேரத்தில் இந்த கஷாயம் குடிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் தரும். அப்புறம் நிறைய கடையில் வந்து சூப் கடை வந்து நம்ம பார்க்குறோம்ல, அங்கே வந்து தூதுவளை சூப் வச்சுருப்பாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் நம்ம தூதுவளை வாங்கிட்டு வந்து சூப் வச்சு சாப்பிட்றதுக்கு நிறைய பேருக்கு நேரம் இருக்காது. ஸோ நல்ல ஹைஜீனிக்கான நல்ல கடை இருந்துச்சுனாக்கா அந்த கடையில் நீங்கள் தூதுவளை சூப் வாங்கி சாப்பிடலாம். தூதுவளை சூப்பும் நமக்கு வந்து சளியை வந்து கண்ட்ரோல் பண்ணும். ஐயப்பன் தம்பி, ஓம் நம சிவாய. எப்படி இருக்க தம்பி? நல்லா இருக்கியா? வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சாப்பிட்டியா? ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு நேரலையில் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இருக்கேன் தம்பி, போயிட்டு இருக்கு, ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கு, பரவாயில்ல. முன்னைக்கு கொஞ்சம் பரவாயில்ல, இன்னும் கொஞ்சம் நல்லா சரியாகணும். அந்த அண்ணாமலையார் உண்ணாமலை தாயார் வந்து சரி பண்ணி கொடுத்துருவாங்க. நல்லா இருக்கியா? ரொம்ப மகிழ்ச்சி. வேலை எப்படி போயிட்டு இருக்கு? பரவாயில்லையா? ஓரளவுக்கு பரவாயில்லையா? விநாயகரை சுத்துறியா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க தம்பி? ஐயப்பன் தம்பிக்கு எல்லாம் வல்ல ஆதிசிவனும் ஆதிசக்தியும் துணை இருந்து முழு முதல் தெய்வம் விநாயகர் பெருமானும் உங்களுக்கு துணை இருந்து வாழ்க்கையில எல்லா நலன்களையும் அருளட்டும்.
கண்டிப்பாக ரொம்ப நல்லது. நம்ம வந்து அரசு வேலை மட்டும்தான் வந்து நம்ம வந்து அங்க இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எதிர்கொண்டு செய்துட்டே இருக்கணும். ஆனா அதுல கூட நமக்கு டிரான்ஸ்ஃபர் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. நமக்கு அங்க சரிப்பட்டு வரலன்னா வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போயிடலாம். தனியார் வேலை அப்படின்றது நம்ம எந்த இடத்துலையும் யாருக்குமே அடிமை கிடையாது. நமக்கு பிடிக்கலன்னா கண்டிப்பா நம்ம அடுத்த வேலையை மாறி போகலாம். நமக்கு கம்ஃபோர்ட்டா எங்க கிடைக்குதோ அங்க நம்ம வேலை பார்த்துக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அதனால எந்த இடத்துலையுமே அரசு வேலையில கூட நமக்கு டிரான்ஸ்ஃபர் இருக்கிறது. அதனால அங்கேயும் நம்ம கஷ்டப்பட்டு ஒரு வேலை செய்யணும் அப்படின்னு இல்லை. நமக்கு அங்க சரிப்பட்டு வரலன்னா அழகா வேற இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிக்கிற மாதிரி தனியார் வேலையில நம்ம செய்துட்டு இருக்கிற இடமும் நமக்கு சரிப்பட்டு வரல, மன உளைச்சல் இருக்கு அப்படின்னா அங்க இருந்துகிட்டே அந்த வேலையை விட்டுட்டு வேலை தேடக்கூடாது. வேலையில இருந்துகிட்டே நம்ம வேற வேலை தேடிக்கிட்டு வெளியில வந்துடலாம். கண்டிப்பா அந்த விநாயகர் பெருமான் உனக்கு துணை இருந்து சீக்கிரமா உனக்கு மன திருப்தியா நிம்மதியா வேலை செய்யக்கூடிய ஒரு நல்ல இடத்துல உனக்கு வேலை வாங்கி தருவாரு. மஞ்சுநாத் ஐயா, ஓம் நம சிவாய. நலமா ஐயா? எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாரும் நலமா? அங்க பெங்களூர்ல பனியெல்லாம் எப்படி இருக்கு? வியாபாரம் நீங்க வந்து வேலையில இல்லை, நீங்க வந்து டைலர் வேலை செய்துட்டு இருந்தீங்க சொந்தமா. ஆனா அது அந்த அளவுக்கு போகல. அதனால நீங்க வந்து வேற வேலை பார்க்கலான்னு இருக்கீங்க. கண்டிப்பா தம்பி. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு வந்து எந்த ஒரு வேலைக்குமே நம்ம ஒரு நேரம் கொடுக்கணும். நம்ம ஆரம்பித்த உடனேமே நமக்கு வந்து வருமானம் வந்துடும், அதுல அடுத்தடுத்த நிலைகளுக்கு நம்ம போயிடுவோம் அப்படின்னு இருக்காது. சில பேர் செய்யக்கூடிய வியாபாரத்தை பொறுத்து அது உடனடியாக பிக்கப் ஆகும். நீங்க எவ்வளவு நாள் அதை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது தெரியல. இல்ல உங்களுக்கு அதுல வருமானம் பத்தல, உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக ஒரு தவறும் இல்லை. நீங்க வந்து அடுத்த வேலையை நோக்கி போறதுல தப்பு இல்லை. வரக்கூடிய காலம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல காலமாக அமையட்டும். நல்லா யோசிச்சு முடிவு பண்ணுங்க. ஹரஹர மகாதேவா. மஞ்சுநாத் ஐயா, வருண் தத்தாத்ரி, ஓம் நம சிவாய. பெங்களூர்ல இருந்து நலமா இருக்கீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. மஞ்சுநாத் ஐயாவும் பெங்களூர் தான். பெங்களூர்ல இருந்து நிறைய பேர் இப்ப பேசுறீங்களா? மகிழ்ச்சியா இருக்கு. சரி, நம்ம ஊரை தாண்டி வெளியில இருக்கிறவங்களும் பாக்குறாங்க அப்படின்றது. எதுவும் கவலைப்பட வேணாம் தம்பி, ஐயப்பன் தம்பி. நல்லா யோசிங்க, இதையே டெவலப் பண்ண முடியுமா அப்படின்றத பாருங்க. சும்மா ஒரு கடை வச்சு நம்ம அதை ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறது, ஒரு வேலை தொழில் ஆரம்பிக்கிறதுன்றது சாதாரண விஷயம் இல்லை. அதுக்கு நம்ம எவ்வளோ மெனக்கெட்டிருப்போம், அதுக்கு நம்ம எவ்வளோ வந்து எஃபோர்ட் போட்டிருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். அதை நீங்கள் சரி செய்து, அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்து அதை உங்களுக்கு சாதகமாக மேன்மைப்படுத்திக்க முடியுமான்னு பாருங்க. அப்படி இல்லாட்டா உங்களுக்கு எது சரியா படுதோ அதை பண்ணுங்க. ஓம் நம சிவாய. வருண் தத்தாத்ரி, ரொம்ப மகிழ்ச்சி ஐயா. கடை வச்சு 4 மாசம்தான் ஆகுது தம்பி. ஒன்று வச்சுக்கோங்க, பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் எப்பவுமே நம்ம வந்து அதுக்கு ஒரு நேரம் கொடுக்கணும். 4 மாத காலம் அப்படின்றது குறைவு தான். ஆனால் நம்மள மாதிரி மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கு அந்த 4 மாத காலம் வாடகை, கரண்ட் சார்ஜி, அது எல்லாம் வந்து நமக்கு ஒரு பெரிய சுமை தான். நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இன்னும் கொஞ்சம் நீங்கள் நேரம் கொடுத்து பார்க்கலாம் அப்படின்றது எனக்கு தோணுது. நீங்கள் வந்து என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து நம்ம பேசலாம், பேசி இது பண்ணலாம். ஒன்றும் கவலைப்படாதீங்க. கொஞ்சம் நேரம் கொடுக்க முடியும், உங்களால் சமாளிக்க முடியும், வாடகை கரண்ட் பில் எல்லாம் சமாளிக்க முடியும் அப்படின்னா இன்னும் கொஞ்சம், ஏன்னா 4 மாத காலம் தான் ஆகுதுன்னும் போது கொஞ்சம் நேரம் கொடுத்து பாருங்க, பிக்கப் ஆகுதான்னு பாருங்க. ஏன்னா வருகிறது வந்து பண்டிகை காலம், பொங்கல் எல்லாம் வரப்போகுது, அதை தொடர்ந்து புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு வரப்போகுது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கு. அதனால கொஞ்சம் நேரம் கொடுத்து பாருங்க. ஏன்னா உங்களுக்கு தான் தெரியும் உங்களோட சூழல் எப்படி இருக்கு அப்படின்றது. ராம் கிருஷ் தம்பி, ஓம் நம சிவாய. எப்படி இருக்க தம்பி? அப்பா எப்படி இருக்காங்க? அம்மா, சகோதரி, குழந்தைங்களாம் நல்லா இருக்காங்களா?
அதனால எப்பவுமே நம்ம பிஸ்னஸ் பொறுத்த வரைக்கும் உடனடியாக பிக்கப் ஆயிடும் அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்க முடியாது தம்பி. கொஞ்சம் நேரம் கொடுக்கணும். ஆனால் அந்த நேரம் கொடுக்குற அளவுக்கு நம்மள மாதிரி மிடில் கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு இருக்கணும்ல, கையில வாடகை எல்லாம் இருக்கணும் நான் சொன்ன மாதிரி. அதனால உங்களுடைய பலம் என்ன அப்படின்றது உங்களுக்கு தான் தெரியும். பார்க்கலாம், நீங்க முயற்சி பண்ணி பாருங்க. ஜனவரி வரைக்கும் பாருங்க, பொங்கல் முடிகிற வரைக்கும் பாருங்க. அப்படி இல்லைன்னா பொங்கலுக்கு பிறகு வந்து நீங்க வந்து அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்றத நீங்க யோசிச்சு முடிவெடுங்க. ராம்கிருஷ் தம்பி பரவாயில்ல, போகுது, சரியாயிடும், நம்பிக்கை இருக்கு. அப்பா நல்லா இருக்காங்களா? ம். உங்களுக்கு வேலை எப்படி போயிட்டு இருக்கு ராம்கிருஷ் தம்பி? அதனால ஐயப்பன் தம்பி கொஞ்சம் டைம் கொடுங்க, பார்க்கலாம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஜனவரி வரைக்கும் டைம் கொடுங்க, பொங்கல் முடிகிற வரைக்கும் டைம் கொடுங்க. பரவாயில்லையா? ரொம்ப மகிழ்ச்சி ராம்கிருஷ் தம்பி. ஏன்னா இன்னைக்கு வந்து ரெடிமேட் ஆடை வந்து நிறைய வந்துருச்சு, டைலர் கடையும் வந்து நிறைய வந்துருச்சு. அது இல்லாம வந்து ஆடைகள் வந்து ரொம்ப விலை குறைவா கிடைக்கிறதுனால முன்னாடிலாம் நம்ம வந்து கிழிஞ்சிருச்சுன்னா தைச்சி போடுவோம், அப்புறம் ஆல்டேஷன் பண்ணுவோம், எல்லாம் பண்ணுவோம். இப்போ வந்து ரொம்ப கம்மியான காசுல வந்து துணிகள் நிறைய கிடைக்கிறதுனால மக்கள் வந்து அப்படி அப்படியே அடுத்த அடுத்துக்கு போயிடுறாங்க. அதனால தைச்சி போடுறது இதெல்லாம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. அதனால தான் உங்களுக்கு கொஞ்சம் வியாபாரம் வந்து டல்லா இருக்கு. பார்க்கலாம், ஒரு தை வரைக்கும் காத்திருங்க, பொங்கல் முடிகிற வரைக்கும் காத்திருந்து அப்புறம் நீங்க வந்து ஒரு முடிவு பண்ணுங்க. எதுவுமே ஒரு டைம் கொடுத்து, ஏன்னா நம்ம வந்து கஷ்டப்பட்டு போராடி அதற்காக நிறைய எஃபர்ட் போட்டு கடை வச்சிருப்போம். திருப்பி நம்ம விட்டுட்டு வேலைக்கு வந்தோம்னா திருப்பி நம்ம வைக்கணும்னா கூட அதுக்கு திருப்பி முதல் எல்லாமே நம்ம பண்ணணும். அதனால ஒரு டைம் கொடுத்து யோசிச்சு முடிவு பண்ணுங்க.
எத்தனை கடைகள் இருந்தாலும் நமக்குன்னு இறைவன் வச்சிருக்கிறது நடக்கும், வியாபாரம்ன்றது நடக்கும். ஆனால் எதுக்குமே நம்ம கொஞ்சம் நேரம் கொடுக்கணும், அவ்வளோதான். வாழ்க்கையில எல்லா தருணங்களுக்குமே நம்ம ஒரு நேரம் கொடுக்கணும். இந்த நேரம் நமக்கு நிறைய விஷயங்களை சொல்லித்தரும். நான் சாப்பிட்டேன் ராம்கிருஷ் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா? அம்மாலாம் சாப்பிட்டாங்களா? குழந்தை எப்படி இருக்கா? தங்கச்சி குழந்தை. தங்கச்சி குழந்தையோட பேரு சிவா மகிழினி. நல்லா இருக்கு. மகிழினி அப்படின்றது அம்மனோடைய பேர். அது மகிஷாசுர மர்தினி இருக்காங்களா, அது சார்ந்து வரக்கூடிய பேர் தான் மகிழினி. சிவபெருமானோட பேரும் துர்க்கை அம்மனோட பேரையும் சேர்த்து வச்சுட்டீங்க, சிவா மகிழினி. நல்லா இருக்கு. தங்களுக்கும் தங்க குடும்பத்தை சேர்ந்த எல்லாருக்கும் எல்லாம் வல்ல அந்த ஆதிசிவன் ஆதிசக்தியோட அருளும் அனுகிரகமும் கேட்டுட்டோம் ராம்கிருஷ் தம்பி. சந்திரலேகா ஆஸ்ட்ரோ, ஓம் நம சிவாய அம்மா. ஓம் நம சிவாய ராம்கிருஷ் தம்பி. அங்க குளிர்லாம் எப்படி இருக்கு ராம்கிருஷ்? இங்க இன்னும் ரொம்ப ரொம்ப குளிர். சிவமகிழினி அழகா இருக்கு. ஆனா முழு பேரையும் சொல்லி கூப்பிடணும். எப்பவுமே பாதி பேர் கூப்பிடவே கூடாது. இறைவனோட நாமத்தை சொல்லும் போது கூட முழு நாமத்தை தான் நம்ம சொல்லி கூப்பிடணும். அதனால யாருடைய பெயரையுமே நம்ம முழுமையா கூப்பிடும்போது தான் அந்த பெயருக்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும். மகிழினி அப்புறம் சிவ அந்த மாதிரிலாம் கூப்பிடக்கூடாது. சிவ மகிழினி அப்படி முழுசா கூப்பிடணும். எந்த பேரையுமே முழுசா நம்ம வந்து கூப்பிடணும். அப்பதான் அதற்கான பலன் வந்து நமக்கு கிடைக்கும்.
மஞ்சுநாத் ஐயா இருக்கீங்களா? அதே தான் ராம்கிருஷ் தம்பி, இங்கேயும் குளிர் வந்து ரொம்ப அதிகம். டெய்லி போய் நெப்ளைசர் வச்சுட்டு வந்தேன். ஒரு தடவை நெப்ளைசர் வைக்கணும்னா 130 ரூபா. அது வேற அந்த மருந்தோட சைடு எஃபெக்ட் மறுநாள்லாம் ஏஞ்சிக்கவே முடியாது. அப்படியே உடம்பு வந்து கட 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 கடன்னு ஆடும் உள்ளார. அதோட சைடு எஃபெக்ட். மாத்திரை போட்டாலும் அதே மாதிரி தான். மான்டெக்ஸ் எல்சி கொடுப்பாங்க, அது போட்டால் இன்னும் முடியாது. சுட தண்ணி பெஸ்ட்டு, கஷாயம் பெஸ்ட்டு, தூதுவளை சூப்பு டெய்லியுமே எடுக்கலாம். அதுவும் கிராமப்புறங்கள்லாம் இன்னைக்கு நிறைய இங்கே கூட பார்க்குறேன், நிறைய இடத்துல சூப் கடை வச்சிருக்காங்க. சென்னையை விட கிராமப்புறத்துல வந்து இன்னும் இயற்கையாக கிடைக்கும். ஏன்னா இங்கே வந்து தூதுவளைலாம் வந்து ரொம்ப நிறைய கிடைக்கும். அவங்களே அவங்களோட நிலத்துல வந்து விளைவிச்சிருப்பாங்க. ஆகவே சிட்டி சைடு இல்லாமல் கிராமப்புற சைடு இருக்கிறவங்க கண்டிப்பாக வந்து தூதுவளை சூப் டெய்லியுமே சாப்பிடுங்க. அப்புறம் ஆடாதொரு இலை, அதை வந்து நீங்கள் கொதிக்க வச்சு குடித்தாலும் உங்களுக்கு வந்து சளி சரியாகும். அதில் இன்னொரு நல்ல விஷயம் என்னன்னா, ஆடாதொடை இலையை வந்து நம்ம கஷாயம் வச்சு குடிக்கிறதுனால சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகும். 550 இருந்த சுகர் இன்சுலின் எடுத்துட்டு இருந்தேன்னா வந்து டேப்லெட் எடுக்கிற அளவுக்கு குறைஞ்சது வந்து ஆடாதுறை இலை. இப்போ வந்து சில சித்தா ஹாஸ்பிட்டலில் வந்து ஆடாதுறை மணப்பாகு அப்படின்னு சொல்லிட்டு ஆடாதுறை அந்த இதை வந்து டானிக்காவே கொடுக்குறாங்க. அது வந்து கசப்பு தெரியாது. அது கிடைச்சாலும் வாங்கி சாப்பிடுங்க. இல்லை ஆடாதுறை இலையை வந்து கஷாயம் வச்சு அப்படியே டக்குன்னு ஊற்றி குடிச்சிடுங்க. கண்டிப்பாக சுகர் இருக்கிறவங்களுக்கு ரெண்டு நலன்கள் கிடைக்கும். சளியும் குறையும், சுகரும் வந்து கண்ட்ரோலுக்கு வரும். அண்ட் தூதுவளை.
ஓம் நமச்சிவாய. ராமகிருஷ்ண தம்பி, நிம்மதியாக உறங்குங்க. அப்பாவை பார்த்துக்கோங்க, அம்மா, சகோதரி, குழந்தைங்கள்லாம் பார்த்துக்கோங்க. நீங்களும் ரிலாக்ஸாக ஒர்க் பண்ணுங்க. உங்கள் எல்லா கஷ்டங்களையும் உங்களோட இஷ்ட தெய்வத்தோட பாதத்தில் சமர்ப்பிச்சுட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தோட நாமத்தை ஜபம் பண்ணிக்கிட்டே தூங்குங்க. நிம்மதியான உறக்கம் வரும். நாளைய பொழுது எல்லாருக்கும் ஒரு புதிய விடியலாக, நல்ல விடியலாக விடியட்டும். நாளைய நாள் எல்லாருக்கும் நல்ல நாளாக அமையட்டும். யாருமே இல்லை லைவ்ல. இப்போ லைவை முடித்து கொள்ளலாமா? மணி ஆக போகுது, இன்னொரு 5 நிமிஷம் இருக்கு. நம்ம நேரலை வந்து அரை மணி நேரம் தான். சரி, யாருமே லைவ்ல இல்லை. ஆகவே ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு இன்னைக்கு நம்ம லைவ் வந்திருக்கோம். இதுக்கப்புறம் தான் மோனாம்மா, அர்ச்சனா, அபர்ணா இவங்க எல்லாம் நாளைக்கு வருவாங்க கண்டிப்பாக. எல்லாருக்குமே மோனாம்மா, அர்ச்சனாம்மா, அபர்ணா, அப்புறம் வந்து சாந்தி அம்மா, நம்ம நேரலையில் வந்து ஐயப்பன், ராம் கிரிஷ், மஞ்சுநாத், எல்லாருக்குமே எல்லாம் வல்ல அந்த ஆதிசிவன் ஆதிசக்தியோட அருளும் அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிட்டட்டும். எல்லாருக்குமே எல்லா நலன்களும் கிட்டட்டும். எல்லாருமே நேரலையை பார்த்துட்டு இருக்கிற பார்த்த எல்லாருமே நான் எப்பவும் சொல்கிறது தான், திரும்ப திரும்ப உங்களுடைய எல்லா வலிகளையும் கஷ்டங்களையும் துக்கங்களையும் துயரங்களையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தோட பாதத்தில் சமர்ப்பிச்சிருங்க. சமர்ப்பிச்சுட்டு உங்கள் இஷ்ட தெய்வத்தோட நாமத்தை வந்து நீங்கள் ஜபம் செய்துக்கிட்டே தூங்குங்க. கண்டிப்பாக ஒரு நிம்மதியான உறக்கம் வரும். நல்லா நிம்மதியாக தூங்குங்க. நாளைய பொழுது எல்லாருக்கும் ஒரு புதிய விடியலாக, நல்ல விடியலாக விடியட்டும். எல்லோருக்கும் நாளைய பொழுது நல்ல பொழுதாக அமையட்டும். ஹரஹர மகாதேவா. மீண்டும் நாளை இரவு 10:30 மணிக்கு மனசே ரிலாக்ஸ் ப்ளீஸ் நேரலையில் சந்திக்கலாம். ஓம் நம சிவாய.